சிவா அவர்கள் வந்து ஒரு ஓலைச்சுவடி சம்மந்தமாக நமக்கு ஃபோன் பண்ணாங்க. அதாவது நான் இருக்குல்ல, நம்மகிட்ட கையில் இருக்கு இல்லையா அந்த ஓலைச்சுவடி, இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபேஸ்புக் யூடியூப்பில் போட்டிருந்தோம். நம்மகிட்ட ஒரு ஓலைச்சுவடி இருக்குது. எங்களுடைய தாத்தா, எங்கள் அம்மாவுடைய தகப்பனார் ஒரு வைத்தியராக இருந்தாங்க. அந்த வைத்தியராக இருந்த அவங்க எழுதின ஏராளமான அந்த ஓலைச்சுவடி நம்ம வீட்டில் இருந்துச்சு. அது எல்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. இந்த ஒன்றே ஒன்று மட்டும் இருந்துச்சு. இதை நம்ம யூடியூப்பில் என்ன செஞ்சுருந்தோம், போட்டிருந்தோம். இது யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா இது சார்ந்து தேவைப்படக்கூடியவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பரும் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு சகோதரர் சிவா அவங்க வந்து திருப்பூர்காரங்க. அவங்க வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணி அவங்களுடைய பிள்ளை மகள் வந்து இது சம்மந்தமாக படிக்கிறாங்க, தஞ்சாவூரில் படிக்கிறாங்களாம். அப்போ இது மாதிரி தந்து உதவி செய்ய முடியுமா என்னன்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம குடும்பத்தாரில் கேட்டுட்டு இதை வந்து அவங்ககிட்ட கொடுக்குறோம். அவங்க இது படிப்புக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இது ஒரு 100 ஆண்டுகள் கிட்டத்தட்ட இருக்கும். 100 ஆண்டுகளுக்கு உண்டான, அதாவது 1920 18 அந்த பார்த்துக்காங்களேன். இப்போ வந்து 2025ன்னு சொன்னால் 100 ஆண்டுகள் பழமையான ஓலைச்சுவடி. இது எங்களுடைய தாத்தா வைத்தியராக இருந்தவங்க. அவங்க எழுதிய வைத்திய குறிப்புகள் இதில் இருக்கும். வேறு என்ன குறிப்புன்னு தெரியல, அவங்க படித்து பார்த்து அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா.
சரி.
இது வந்து எங்கள் மாமா எழுதினது, அதாவது பைபிளை ஆய்வு பண்ணி எழுதினது 1964. அவங்கள வந்து ஒரு மருத்துவராக இருந்தாங்க. அந்த அவங்க எழுதி இதில் வந்து பழைய எழுத்துலாம் அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லாமே அந்த இந்த பைபிளில் உள்ள அந்த எழுதி என்னென்ன எல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி முன்குறிப்பு எழுதியிருக்காங்க. பின்னாடியும் இது இருக்குது. அதையும் அவங்க பார்த்துட்டு படிச்சுட்டு இதில் உள்ள செய்திகளை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் தர்றேன் அப்படின்னு இருக்கிறாங்க. இதை அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்கிறோம், ஒப்படைக்கிறோம். இதில் எப்படி நீங்கள் உங்கள் இதை எதற்காக வாங்கிட்டு போகிறீங்க, என்ன ஏதாவது சொல்லுங்கள்.
அதாவது பொண்ணு இது சம்மந்தமாக தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாங்க.
சரி.
அவங்களுடைய நோக்கமே பெரிய அளவில் ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்தை அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு ஆசை.
ம் ம்
அப்படி படிக்கிறப்ப இப்போ தான் செகண்ட் இயர் போகிறாங்க.
ம்
அவங்களுடைய இலக்கு என்னென்னா, நாளைக்கு செய்ய வேண்டியதை இன்றைக்கே நம்ம கலாய்வு செய்து நம்மளை அடையாளப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பிரயாசப்படும்போது அதை நான் என்கரேஜ் பண்ணி என்ன வேணும்னு கேட்கும்போது ஒரு பழமையான ஓலைச்சுவடி, அதுவும் மருத்துவம் சார்ந்த ஓலைச்சுவடி கிடைச்சா அது ரொம்ப பயனுள்ளதாக, அதாவது நம்மளுடைய தேடின ஒரு விஷயத்தையும் செஞ்சிடலாம், அந்த செஞ்ச செயல் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்ப்பா அப்படின்ட்டுச்சு.
ம் ம் சரி.
அப்போ இதை கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். சில இடங்கள்ல சில பேரை சந்திச்சுலாம் கேட்டிருக்கேன், கிடைக்கல.
ம் ம்
ஸோ நகல் கிடைக்குது. நகல் கிடைச்சாலும் அதில் பாப்பா தேடின விஷயம் இல்லை.
ம்
அப்படி பார்க்கும்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் உங்களுடைய வீடியோ பார்க்கும்போது என்னிடம் இருக்குது, அது சும்மாவே இருந்துடக்கூடாது, யாருக்காவது பயனுள்ளதாக இருந்தால் நான் தருகிறேன், அதுவும் முக்கியமாக படிக்கிறவங்களுக்கு தருகிறேன்.
ம்.
நான் அந்த வார்த்தை என்னை ரொம்ப நம்பிக்கை கொடுத்துச்சு.
ம்.
பாப்பா நீ உண்மையாக தேடினா உன்னை தேடி ஒரு விஷயம் இருக்குது, உனக்கு சேரும்.
ம்.
நீ உண்மையிலே ஏனோ தானோன்னு தேடினா கண்டிப்பாக கிடச்சிருக்காது. நீ முழு மனசோட டெடிகேஷனோட அதை தேடி இருக்க, அதன் படிப்பை நேசிக்கிற, கிடைக்கிற நம்பிக்கை வந்தது. அது மூலியமாக உங்களை சந்தித்தேன், பேசினேன். படிப்புங்கிற பட்சத்தில் நீங்கள் உடனே வந்து வாங்கிக்கிங்க அப்படின்ட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
அது இப்போ இது வந்து பிரித்து என்ன எப்படி தனித்தனியாக எடுத்து இது பண்ணிடுவாங்களோ அவங்களுக்கு தான்.
அது பாப்பாவுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அவங்களுக்கு தான். இதை எப்படி பக்குவப்படுத்தி இன்னும் இதை ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கணும்னா அதை பக்குவப்படுத்தணும்.
ஆனால் பொதுவாக பக்குவப்படுத்தி இது பண்ணணும்.
இப்போ என்ன தண்ணியெல்லாம் பட்டு கொஞ்சம் ஒட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அதை அவங்க ஒரு சில வேலைகளை அதை செய்யணும்.
ம்.
அது அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி, இதான் ஓலைச்சுவடி. ஆ சரி, ஒரு எடுத்துட்டீங்களா? இந்த இதை புக்கு நீங்கள் கொடுங்க, நான் எடுக்கிறேன்.